Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம பலாக்கொட்டையை வச்சு ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு gravy ரெசிபி தான் செய்ய போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பலாக்கொட்டை gravy செய்கிறதுக்கு வந்து நான் பலாக்கொட்டை வந்து ஒரு 250 கிராம் பலாக்கொட்டை வந்து எடுத்துக்கிட்டேன். பலாக்கொட்டை வந்து காஞ்ச கொட்டையான்னு வந்து பார்த்துக்கோங்க. காஞ்ச கொட்டையாக இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு முழு பழம் வாங்கி நீங்கள் அதை வந்து வச்சு செய்ய போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னா அதை வந்து ஒரு 2 நாள் 3 நாள் வெயிலில் காய வச்சு இல்லைன்னா நிழலில் காய வச்சு தான் நீங்கள் வந்து சேர்க்கணும். அதனால் நல்லா காஞ்ச கொட்டையை வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் அப்படி காஞ்ச கொட்டையை எடுத்தக்கப்புறமா அதில் வந்து நம்ம அந்த மேலே உள்ள தொலி எல்லாத்தையும் உரிச்செடுக்கணும். நீங்கள் நல்லா காய வச்சிட்டிங்கன்னா தொலி ஓரளவுக்கு உறிஞ்சிரும் தானாக ஈஸியாக. இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த கத்தியை வச்சு லைட்டாக சில இடத்துல கீறல் போட்டு அந்த தொலியை வந்து உரிச்சு எடுத்துக்கோங்க. தொலி எல்லாத்தையுமே நம்ம உரிச்சு எடுத்தக்கப்புறமா அதை வந்து 2 துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பலாக்கொட்டை வந்து வேகிறது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டம். ஏன்னா இது வேகிறதுக்கு வந்து ஒரு 25 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் கூட எடுக்கும். அதனால் நம்ம 2 துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் முழுசாக போட்டால் நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதனால் நம்ம 2 துண்டாக எல்லா பலாக்கொட்டையும் வந்து நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இதை மாற்றி வச்சக்கப்புறமா நம்ம ஒரு பேஸ்ட் வந்து நம்ம வந்து அரைக்கணும் இந்த ரெசிபிக்கு. அதனால் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து நான் சீரகம் வந்து சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே மிளகு வந்து 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். மல்லி வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். கிராம்பு வந்து 3 கிராம்பு சேர்த்துக்கிட்டேன். பட்டை வந்து 2 இன்ச்சு பட்டை வந்து சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே காஞ்ச மிளகா வந்து ஒரு 6 காஞ்ச மிளகா சேர்த்துட்டு சோம்பு வந்து 1 டீஸ்பூன் சோம்பு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்துடுங்க. ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 2.5 நிமிஷத்துக்கு நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துடுங்க. அதுக்கப்புறமா இதை ரூம் டெம்பரேச்சரில் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனக்கப்புறமா இதை வந்து நம்ம அப்படியே ஒரு மிக்சர் ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க ஆறுனக்கப்புறமா. அது கூடவே நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காயில் வந்து ஒரு 6 துண்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு கா மூடி இருக்கும் அரை மூடியில். அதுக்கப்புறமா இஞ்சும் பூண்டும் வந்து சேர்த்துருங்க. இஞ்சி வந்து ஒரு 2 இன்ச்சு சைஸ் இருக்க இஞ்சி சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து 5 பல் பூண்டு சேர்த்து ஃபஸ்ட்டு அதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சர் ஜாரில். அதுக்கப்புறமா ஒரு அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்து அதை வந்து நல்லா அந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம பேஸ்ட்டு வந்து அரைச்சி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து gravy வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். gravy செய்கிறதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிக்கணும். எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன், சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதக்கி விடுவோம். ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு 40 செகண்டுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயத்தை வந்து ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு நல்ல பொன்னிறத்துக்கு வந்து வதக்கணும். அதனால் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 4 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடுவோம். வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறத்துக்கு மாறிச்சுன்னா இந்த கிரேவிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் தரும். அதனால் நல்ல பொன்னிறம் கலருக்கு மாறுற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல பொன்னிறம் கலருக்கு நல்லா மாறுற அளவுக்கு வதக்கி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து அடுத்தது வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா பொன்னிறத்துக்கு மாறினா தான் நம்மளுக்கு வந்து ஒரு டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக பொன்னிறம் மாற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பொன்னிறத்துக்கு நல்லா வதக்கி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருவேப்பிலையில வந்து ஒரு 15 கருவேப்பிலையில வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து பச்சை மிளகா வந்து ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். வெட்டாமல் சேர்த்துருக்கேன். நான் முழுசாக அப்படி பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், நீங்களும் அப்படியே சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து நம்ம தக்காளியும் வந்து 2 தக்காளி வந்து ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துக்கலாம். இது மூணுத்தையும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். அதனால் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நம்மளுக்கு நல்லா மசிற அளவுக்கு வந்து வதங்கிடும். தக்காளி நல்லா மசிற அளவுக்கு வதங்கி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம masala எல்லாத்தையும் வந்து சேர்த்துடலாம். நான் என்னெல்லாம் masala சேர்க்குறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மிளகாய், காஷ்மீரி மிளகாய் வத்தல் பொடி வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சாதா மிளகாய் வத்தல் பொடி சேர்க்குறீங்கன்னா 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் வத்தல் பொடி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து நல்லா கொடுக்கும். அதனால் நான் காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகாய் 3 சேர்த்துருக்கோம். அது கூடவே நம்ம அரைச்ச பேஸ்ட்லேயும் வந்து நம்ம வந்து காஞ்ச மிளகா வந்து அரைச்சி எடுத்துருக்கோம். அதனால் காரம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். நான் சொன்ன அளவுக்கு சேர்த்தா போதும். கடைசியாக உப்பு வந்து சேர்த்துருக்கேன். உப்பு வந்து 1.5 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். பத்தலாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி முடிச்சக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஹை ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் போனீங்கன்னா அடி பிடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது எல்லாத்தையும் செய்யுங்க. நம்ம பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம வந்து கொதிக்க விடணும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்க எண்ணெயும் நல்லா விட்டு பிரியணும். அதே நேரத்தில் மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும். அதனால் தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து முதல்ல வந்து ஒரு அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது வந்து எனக்கு பத்தலை. அதனால் கூட வந்து ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3/4 கப்பு வந்து தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட போகிறேன். ஏன்னா நம்ம தண்ணி ஓரளவுக்கு சேர்த்தா தான் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்மளால் கொதிக்க வைக்க முடியும். இல்லைன்னா நம்மளுக்கு masala வந்து அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு டேஸ்ட்டே வந்து மாற்றிடும். அதனால் தண்ணி வந்து ஓரளவுக்கு ஃப்ளோட்டிங் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல தண்ணி ஒரு 3/4 கப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும். அதே நேரத்தில் எண்ணெயும் நல்லா விட்டு பிரிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நம்ம வந்து மசாலாவோட பச்சை வாசனை போக வச்சு அதுக்கப்புறமா நம்ம வந்து பலாக்கொட்டையை சேர்த்தா தான் நம்மளுக்கு gravy வந்து நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து நான் பலாக்கொட்டை வந்து நான் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்ச பலாக்கொட்டையை சேர்த்து அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நீங்கள் ஹை ஃப்ளேமுக்கோ மீடியம் ஃப்ளேமுக்கோ போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும். ஏன்னா தண்ணி அவ்வளோவா இல்லை. நம்மளுக்கு அடி பிடிச்சிருச்சுன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி டேஸ்ட் வந்து மொத்தமாக மாறிடும். இந்த ரெசிபி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அடி பிடிக்காமல் செய்ய பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த பலாக்கொட்டையில் வந்து masala எல்லாம் ஓரளவுக்கு ஒட்டுறதுக்காண்டி நம்மளுக்கு வந்து லைட்டாக தண்ணி இருக்குது. இந்த தண்ணியில் வந்து ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுறதுனால நம்மளுக்கு எண்ணெயும் நல்லா விட்டு பிரியும். அதே நேரத்தில் நம்ம சேர்த்துருக்க masala வந்து நல்லா அந்த பலாக்கொட்டையோட வந்து ஒட்டி நல்லா வந்து டேஸ்ட்டு தரும். கண்டிப்பாக இப்படி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு பலாக்கொட்டையை தனியாக எடுத்து சாப்பிடும்போது அந்த மசாலாவோட டேஸ்ட் வந்து அப்படியே அதுக்குள்ளே இறங்கும். அதோட வாசனையும் வந்து பலாக்கொட்டையில் நல்லா வந்து இறங்கும். இந்த மாதிரி பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்து பலாக்கொட்டையை வந்து கொதிக்க விட்டுறலாம். நம்ம பலாக்கொட்டையை சேர்த்த உடனே தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த மசாலாவோட ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா நல்ல ஒரு டேஸ்ட் தரும். கண்டிப்பாக பண்ணுங்கள். தண்ணி எவ்வளோ சேர்க்குறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 800 ml வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் 1 லிட்டர் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி பலாக்கொட்டை வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி வந்து இருக்கணும். இல்லைனா நம்மளுக்கு வந்து வெந்திருக்காது. அதே நேரத்தில் தண்ணி வத்திருச்சுன்னா நம்ம அதுக்கப்புறமா தண்ணி வந்து சேர்த்துக்கிட முடியாது. அதனால் முதல்ல நல்லா வந்து ஒரு 800 ml 1 litre தண்ணி சேர்த்து ஒரு 25 நிமிஷத்துலேருந்து ஒரு 30 நிமிஷத்துக்கு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நீங்கள் வந்து ஒரு 25 நிமிஷத்துலேருந்து ஒரு 30 நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்து முதல்ல செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா சில பலாக்கொட்டை வந்து ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா வெந்திருக்காது. சில பலாக்கொட்டை வந்து ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கும், நல்லா பூ மாதிரி வந்துடும். அது வந்து நம்ம வந்து எடுத்து பார்த்து நம்ம வந்து கையை வச்சு நசுக்கி பார்த்தா தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். நான் இப்போ வந்து எடுத்து பார்த்து ஒரே ஒரு பலாக்கொட்டையை வந்து நான் வந்து நசுக்கி பார்க்க போகிறேன். நம்மளுக்கு வந்து வெந்திருக்கா வேகலையாங்கிறது நம்ம இதில் வந்து கண்டுபிடிச்சிடலாம். பலாக்கொட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு பழத்தில் இருக்கிற பலாக்கொட்டையை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு பலாக்கொட்டையை வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். இதே நீங்கள் மார்க்கெட்டில் வந்து கூறாக எடுக்கீங்கன்னா, ஏன்னா நம்ம அது வந்து பல பழத்துலேருந்து அந்த கூறு வந்து நம்மளுக்கு வந்திருக்கும். எல்லா கொட்டையும் ஒரே பழத்தில் உள்ளது நம்ம சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் வந்து ஓரளவுக்கு நீங்கள் எல்லா பழமும் வெந்திருக்காங்கிறது வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும், நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடும். இப்போ நான் வந்து செக் பண்ணி பார்த்ததில் வந்து எனக்கு நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து gravy வந்து ஓரளவுக்கு மேக்ஸிமம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து முக்கால்வாசி முடிச்சிட்டோம். நம்ம கடைசியாக கொத்தமல்லி இலை மட்டும் தூவி விட்டுட்டோம்னா நம்ம gravy வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து கொத்தமல்லி இலை வந்து தூவி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு gravy வந்து முடிஞ்சிச்சு. இந்த பலாப்பொட்டை gravy வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ப்ராசஸ். நம்ம எல்லா கிரேவியும் செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கோம். ஆனால் அந்த பலாக்கொட்டையோட சேர்ந்து இந்த gravy நம்ம செய்கிறனால இந்த பலாக்கொட்டையோட டேஸ்ட் வந்து இந்த கிரேவியில் இறங்கி நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் வந்து தரும். ரொம்ப சூப்பரான ரெசிபி, ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். நம்ம பட்டை எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்து அரைச்சனால நல்லா வந்து வாசனை தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்கள் எல்லாருமே வந்து பார்க்குறேன். நன்றி.